வணக்கம் பார்கவன்.
வணக்கம்.
நம்ம வழக்கமா வந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு அதற்கு ஒரு பதில் சொல்ற மாதிரி தான் நம்மளுடைய இந்த சந்திப்பு, அதாவது இணைய வழியில இருக்கக்கூடிய இந்த உரையாடல் நிகழ்ந்துட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு எழுத்தாளரா நீங்க இருக்கீங்க, அதே நேரத்தில் இண்டஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை ஒன்று நீங்க நடத்திட்டு இருக்கீங்க. திரைத்துறையில உங்களுக்கு அதற்கான பணிகளையும் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய பங்களிப்புகள் கொடுத்து அந்த பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு நடுவுல திடீர்னு சைவ சித்தாந்த கழகம் அப்படின்னு ஒரு அமைப்பை ஏன் தொடங்குனீங்க? அதுக்கான தேவை என்ன? உங்களுக்கும் சைவ சித்தாந்தத்துக்கும் என்ன தொடர்பு? இது பத்தி நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இதை பத்தி பேசிதான் ஆகணும். ஏன்னா நம்ம ஆரம்பிச்சுல இருந்து இதை பத்தி எதுவுமே பேசல, இதை பற்றி எந்த விளக்கமும் நம்ம கொடுத்ததில்லை இது வரைக்கும். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பல பணிகள்ல இதையும் நம்ம கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாம யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுல நம்மளுடைய மரபு என்ன? ஏன்னா இயல்புலேயே எனக்கு வந்து தத்துவம் மீது ஒரு ஈர்ப்பு உண்டு. அப்ப ஏன்னா எல்லா தத்துவமும் விரும்பி படிப்பேன். அப்ப அதுல நம்மளுடைய மரபு என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய மரபு ஆரம்பத்துல இருந்து சைவ சித்தாந்தம் தான். இப்ப நான் ஆரம்பிச்சு என்ன சொல்றது, நான் இப்பதான் அதை கத்துக்கிறேன் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. ஆஹ் நமக்கு பல பார்வைகள், நம்மளுடைய பயணம் பல இதுல போனாலும் ஆஹ் நம்மளுடைய தமிழ் மக்களுக்கு தாங்கள் யார், ஆஹ் தங்களுடைய மரபு என்ன, இதை பற்றிய புரிதல் மிக குறைவுதான். அப்ப அதை வந்து நம்ம அவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கும் வழியா தான் இதை பாக்குறேன். இன்னொன்னு, சைவம் ஒரு சமூக நீதி சமயம் தானே, எப்படி பார்த்தாலும் நம்ம அதை வந்து நம்ம தெளிவுபடுத்த வேண்டிய தேவையும் இருக்கு. ஏன்னா தத்துவ வழியாகவும் சரி, மற்ற பக்தி மார்க்கமாகவும் சரி, இது ஒரு சமூக நீதியை போதிக்கக்கூடிய ஒரு சமயம் தான் சைவ சமயம்னு பாக்குறேன். இதோடைய எனக்கு இதோடைய பரிச்சயம் வந்து என்னுடைய தாத்தா பாட்டி அவங்க கிட்ட நான் வளர்ந்ததால எனக்கு பாரம்பரியமா அந்த இது பற்றி எனக்கு ஒரு புரிதல் கிடைச்சது. அதன் பிறகு நான் வந்து பல பக்கமும் பயணிக்கும் போது எல்லாரும் அவங்கவங்களுடைய மரபுகளை வந்து பின்பற்றுறாங்க. நம்ம என்ன நம்ம ஏன் நம்மளுடைய மரபை பின்பற்றலைன்ற கேள்வி இயல்புலேயே இருந்துச்சு. அப்ப நம்ம மட்டுமா பின்பற்றல, நம்ம சுத்தி இருக்கிற யாருமே இதை பற்றி எந்த, ஏன்னா இப்ப நீங்க ஒரு மாற்று மதத்தை கேட்டா அவங்க பின்பற்றக்கூடிய நூல் பத்தி சொல்லுவாங்க, நாங்க இந்த நூலை பின்பற்றோம், அந்த நூல்ல இருக்கக்கூடிய சாராம்சம் பற்றி அவங்களுக்கு தெரியும். இதே நம்ம தமிழர்கள்ட்ட போய் கேட்டோம்னா, நீங்க யார், நீங்க என்ன சமயம், நீங்க அதை பற்றிய எந்த புரிதலும் அவங்களுக்கு இருக்காது. நீங்க எந்த நூலை பின்பற்றுறீங்களோ அந்த நூல் பற்றிய இது, அந்த வழிபாட்டு முறை எதுவுமே இல்லை. நீங்க கோவில் போறீங்க, வழிபடுறீங்க, வர்றீங்க, இவ்வளவுதான் இருக்கீங்க. அப்ப இந்த பயிற்சின்றது கிடையாது. ஆனா ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு, பரவலாக்கப்படலை. அப்ப பரவலாக்கப்படுறதுக்கு நாம இந்த பணி எடுத்து செய்ய வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்கு.
தேவை இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அதற்கு ஆதீனங்கள், அ மற்ற மடங்கள், அவங்க சைவ சமய குருமார்கள்லாம் இருக்காங்க. ஆனா ஒரு இளைஞர் நீங்க வந்து ஒரு தனியா ஒரு இதுக்குன்னு ஒரு அமைப்ப நிறுவ இது பண்ணி நிறுவி, அ அத வந்து இப்ப ஊடகங்கள் மூலமாகவும், ம- மற்ற பொ- இது பொது வெளியிலயும் நீங்க இத கொண்டு வர்றதுக்கு, செயல்படுத்துறதுக்கு ஏதாவது வேற நோக்கம் இருக்கா?
இல்ல, இது எல்லாருமே இந்த கேள்வி கேட்டாங்க. இது வந்து ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க இதை எடுத்து பண்றதுக்கு ஏதாவது தனிப்பட்ட நோக்கம் இருக்கா? அப்படி எந்த நோக்கமுமே இல்லை. ஒரே ஒரு நோக்கம் தான், என்னுடைய அ மரபு வந்து அ எனக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா என்னுடைய உறவுகள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கான்னு பார்க்கும்போது இல்லை. அதுவும் இல்லாம இந்த பணி எடுத்து செய்த பிறகு எனக்கு இதுல நிறைய அனுபவங்கள். ஏன்னா நான் வந்து அ பாலக்காடு பகுதியை சார்ந்தவன்றதால நான் வந்து இந்த அமைப்பை வந்து கேரளாலையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு. அப்ப அங்க கொண்டு போகும்போது அவங்க வந்து சைவத்தோடு சே- சேர்த்து எங்களுக்கு தமிழ் மொழியையும் கற்பித்து தர முடியுமான்னு கேட்டாங்க. எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா பாலக்காட்டுல தமிழ் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உள்ள போக போக கேரளத்தோட பல பகுதிகளுக்கு போகும்போது தமிழர்களுக்கு தமிழ் படிக்க படிப்பதற்கான வாய்ப்பே இங்க கிடையாது. அப்ப அதை வந்து அ ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கு. அண்ட் நம்ம வந்து இப்படியான பணிகள் செய்யும்போது நமக்கு ஒரு மன திருப்தின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா வேலையும் நம்ம செய்யறோம். பட் வந்து இந்த பணி செய்யும்போது மக்களுக்கும் நமக்குமான தொடர்பு, எந்த ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது நோக்கம் இருக்கா? எந்த நோக்கமும் இல்லை. ஆனா அவர்கள்ட்ட நம்ம உரையாடுறோம்ல, நம்ம அவர்களை பற்றி நிறைய புரிஞ்சுக்க முடியுது. இன்னொன்னு நமக்கும் அவர்களுக்குமான அந்த உறவு வந்து மேம்படுது. மற்றபடி எந்த விதமான உள்நோக்கத்தோடயோ இல்லை. ஏன்னா ம- மடங்கள் ஆதீனங்கள்லாம் நம்ம விட சிறப்பாகவே பணி செய்யறாங்க, எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. அஹ் நம்மளும் அது பண்ணலாம். ஏன்னா ஆஹ் எல்லாரும், அதாவது ஒரு சைவனாக பிறந்த ஒவ்வொருவரும் அஹ் சைவ சமயத்தை பரப்புவது அவர்களுடைய கடமைன்னு நினைக்கிறேன்.
சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா இப்ப இருக்கிற சூழல்ல அ இன்னைக்கு நவீனமயமா நெறைய நம்ம கருவிகளையும், தொழில்நுட்பங்களையும், மற்ற விஷயங்களையும் நம்ம எல்லாம் பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். ஆனா இந்த ப- பன்னிரு அ திருமுறை இந்த பாடல்கள வந்து அ இப்ப நம்ம வந்து பயிற்றுவிக்கிறதுனாலயோ, இத கொண்டு போய் மக்கள்ட்ட சேர்க்கிறதுனாலயோ, அ என்ன மாற்றங்கள் நிகழ்ந்துரும்னு நீங்க நெனைக்கிறீங்க?
இல்ல, எனக்கு வந்து நான் வந்து சைவத்தை வந்து நான் ஒரு தத்துவமா தான் பார்த்தேன்னு சொன்னேன்ல. ஏன்னா வந்து இப்ப எல்லா மக்களுக்குமே வந்து நம்ம இத இதே வகையில நம்ம கற்பிக்க போறதில்ல. ஒரு சாரருக்கு தத்துவமாக, ஒரு சாரருக்கு பக்தி மார்க்கமாக எப்படி நம்ம வந்து கற்பிக்கும் போது அதுல இருக்கக்கூடிய அறிவியல் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நான் ரொம்பவுமே வியப்படைந்த விஷயம். ஏன்னா நான் வந்து அஹ், உங்களுக்கு முன்னவே சொன்ன மாதிரி எனக்கு தத்துவ ஆர்வம் உள்ளதா, ஆஹ் நம்ம தேவாரம், திருவாசகம் போன்ற நூல்கள் இருக்கக்கூடிய வரிகளை நான் வந்து என்னுடைய பார்வையில ஒரு என்னோட அறிவுக்கு பொருந்திய ஒரு ஆய்வு நான் மேற்கொள்வேன். அதுல எனக்கு ஆஹ் ஒரு ரொம்ப திருவாசகத்துல வந்து ஒரு வரி, கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே அப்படின்னு. இந்த கள்ளப்புலக்குரம்பு அப்படின்னா என்னன்ற கேள்வி எனக்குள்ள இருந்துச்சு. அப்ப அது ரொம்ப தேடி பார்க்கும்போது எனக்கு அதுல கிடைத்த விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கள்ளப்புலக்குரம்புனா நம் மனதில் வந்து போகிற எண்ணங்கள். ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, ஒரு சமய நூல் இவ்வளவு பெரிய விஷயங்களை பேசுதா அப்படின்னு. ஏன்னா நம்ம இதெல்லாம் வந்து ஒரு தத்துவம் அல்லது உளவியல் இது மாதிரியான விஷயங்கள்ல தான் நம்ம இதை கண்டறிய முடியும். அப்ப இதை ஒரு சமயம் வந்து இவ்வளவு ஆழமான ஒரு கருத்தை வந்து சொல்லுது அப்படின்னும் போது எனக்கு அது ரொம்ப வியப்பாகவும் இருந்துச்சு. அதை பற்றி நான் நிறைய கத்துக்க துவங்கினேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆஹ் எப்படின்னா நம்ம குடும்பத்துல இந்த வழக்கம் இருக்கு, திருமுறைகள் படிப்பாங்க, அதை பற்றி ஒரு புரிதல், அந்த பாரம்பரியத்தை பின்பற்றுறது, இதெல்லாம் மீறி அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அறிவுக்குள்ள நான் பயணிக்க ஆரம்பிச்சேன். அப்ப பயணிக்கும் போதுதான் ஒவ்வொரு பாடலாக அந்த வரிகள், இதுக்குள்ள சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்படியெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் தத்துவ பயிற்சி கொடுக்குதுன்னா இன்னொரு பக்கம் தன்னம்பிக்கை, இன்னொரு பக்கம் பொது சமூகத்துல எல்லா மனிதர்களோடையும் அஹ் இயல்பா பழகுவதற்கான சூழலையும் அது உருவாக்கி தருது. அஹ் இங்க வந்து ஒரு பார்வை இருக்குல்ல நமக்கு, இவர்கள் கூட தான் பழகணும், அவர்கள் கூட தான், எல்லாமே வந்து மாத்துறாங்க. நம்ம இவரு அப்பர் பெருமானுடைய பாடல் தான், ஆவுரித்துண்ணும் புலையரே ஆயினும் கங்கைவார் சடையருக்கு அன்பராகில் நமக்கும் அன்பரர். அப்படிலாம் பார்க்காதீங்கன்றதானே அதோட பொருள். எல்லாருமே நமக்கு அன்பர். இந்த பார்வையை நம்ம வந்து இங்க பெறுறோம். அப்போ நமக்கு தேவையான அந்த சமூக சிந்தனைன்றது இங்க இங்கேயே இருக்கே அப்படின்னா, அப்ப இது எத்தனாம் நூற்றாண்டுல இது பாடப்பட்டிருக்கு இந்த பாடல்கள், அவர்கள் எப்ப இதை பேசியிருக்காங்க, இன்னைக்குமே அது நம்ம வந்து இந்த சமூகத்துல உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு நமக்கு இன்னைக்குமே. அப்ப அதன் அடிப்படையில நம்ம அஹ் சைவத்தை கட்டாயம் தமிழக மக்கள் மட்டும் இல்லாம அனைத்து மக்களுக்கும், ஏன்னா அதான் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் அப்படின்னு. அப்ப அது மாதிரி நம்ம நம்மளுடைய சைவ சமயத்தை பற்றிய அஹ் அதோடைய சாராம்சத்தை உலக மக்கள் அனைவருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது நம்மளுடைய நோக்கம்.
இது நோக்கம் சரியானதுதான். அ அதே நேரத்துல சைவ நீதி அல்லது சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான <clears throat> பகுத்தறிவு கொள்கைய கொண்ட ஒரு விஷயமா தான் தோணுது. நம்ம இப்ப நீங்க சொல்ற விஷயத்த வச்சு பார்க்கும்போது, அ ஏன்னா இப்ப அதுல சாதிகளுக்கு எதிராகவும், அ மற்ற மனிதர்கள வந்து பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அது ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது. இதெல்லாம் சொல்லுது. அ அப்ப இந்த இந்த இடத்துல வந்து ஒரு வழிபாட்டு ரீதியா அ மக்கள் வந்து ஒரு வட்டத்துல இருக்கும்போது, அவங்க இப்படி ஒரு முற்போக்கான ஒரு விஷயத்த சைவ நீதி சொல்லுது அப்படிங்கிறத அ அவங்க ஏத்துக்குவாங்களா? அவங்க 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 அதுக்கு தயாரா இருக்காங்களா? எப்படி?
இல்ல, மக்கள் வந்து கண்டிப்பா வந்து நம்ம பயிற்சி அளிக்கிறத பொறுத்து தானே. நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய தத்துவங்களையும் சரி, நம்மளுடைய இந்த சமய மரபையும் எந்த அளவுக்கு அவங்களுக்கு புரிய வைக்கிறோன்றதுலதான் இருக்கு. இன்னொன்னு, எல்லா மக்களுக்குமே வந்து பகுத்தறிவு தேவையா அப்படின்னும் போது கண்டிப்பா தேவைதான். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் சூழல்ல எல்லாரும் அதை எடுத்துக்கிறாங்க எடுக்கலன்றதை தாண்டி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மனப்பக்குவம் இன்னைக்கு தேவை. அந்த மனப்பக்குவத்துக்கும் அந்த ஒரு இன்ன இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்குல்ல, ஒரு லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில அவங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, அறியாமை இருக்கு. இந்த அறியாமையிலிருந்து அவங்க வெளியே வர்றதுக்கான வாய்ப்பையும் நம்மளுடைய சமய தத்துவங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அது முறையா நம்ம வந்து அதை பற்றிய வகுப்புகள் எடுக்க தயாரா இருக்கோம். அதற்கான தொடர் வகுப்புகளும் நம்ம இணையம் மூலமாக நடத்திட்டு தான் இருக்கோம், உங்களுக்கே தெரியும். அப்போ நம்ம வந்து அடிப்படையிலே மனிதர்களுடைய அறியாமையிலிருந்து அவர்களை அறிவு ஏற்படுத்துவதற்காக இது ஒரு அறிவு இயக்கமாக நம்ம வந்து கருதலாம். நம்ம செஞ்சுட்டு இருக்கிற பணி ஒரு அறிவு இயக்க பணின்னு கூட வச்சுக்கலாம்.
மிக்க மகிழ்ச்சி பார்கவன். ஏன்னா அ சைவ சித்தாந்த கழகம் அது எதற்காக தொடங்கப்பட்டிருக்கு, அதனுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறத பத்தி நல்லா விளக்குனீங்க. அதே நேரத்துல வந்து அ இந்த சைவ நீதி, இந்த சைவ நெறி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஒவ்வொருவரும் வாழ்க்கையில அன்றாட பின்பற்றணும். ஆனா பார்க்கும்போது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பல ஆயிரக்கணக்கான பாடல்களை எழுதி நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த பாடல்களை நம்ம பாடி முடிக்கணும் அப்படி ப எல்லாத்தையும் பாடணும் அப்படின்னாலே இந்த வயது போதாது. இந்த ஆயுள் முழுவதும் பாடினாலும் அவ்வளோ இதுவாக இருக்கு. ஆனா இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஆஹ் அதற்கான வழிமுறைகளை பின்பற்றணும். அதற்கு அதற்கு முயற்சி செய்து ஒரு கட்டமைப்பு உருவாக்கி இருக்கிறது வரவேற்கத்தக்க ஒன்று. மீண்டும் நம்ம பெரிதொரு இதுல சந்திப்போம். நன்றி.